அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய பதிவு ஒரு எளிமையான தாந்திரிக சூட்சம பதிவு. நாம் வழிபாடு செய்யறதாகட்டும், மந்திரம் சொல்வதாகட்டும், தாந்திரிக பரிகாரங்கள் செய்வதாகட்டும் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்காம போகாது. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க்கையில தீராத பிரச்சனை, தீராத கடன் தொல்லை, தீராத நோய், இது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமத்தை நீங்க செஞ்சு பாருங்க. என்னால கோயிலுக்கு கூட போக முடியலங்க, வீட்டுல ஒரு விளக்கு பொருத்தி ஒரு மந்திரம் சொல்லலாம்னா கூட அதுக்கு கூட எனக்கு தடையா ஏற்படுது, அந்த நாள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, அல்லது அந்த நாள்ல எனக்கு மாத விளக்கு வந்துடுது, என்னால சாமி கும்பிடவே முடியலங்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. விநாயக பெருமான் வழிபாடு. பொதுவா விநாயகருக்குரிய ஒரு கிழமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான். அது மாதிரி விநாயகருக்குரிய திதி, வழிபடுறதுக்குரிய திதி என்னன்னு பாத்தீங்கன்னா சதுர்த்தி திதி. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை புதன்கிழமையிலையும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையிலையும் செய்யலாம், சதுர்த்தியிலையும் செய்யலாம். அதுக்கு அந்த அன்னைக்கு நீங்க செய்யணும் அப்படின்னா அதற்கு முதல் நாள் இரவே தலையணை கடியில இந்த பொருளை வச்சிடணும். வேற ஒண்ணும் இல்லைங்க. சிறிதளவு கொள்ளு, ஒரு வெள்ளை நிற துணி எடுத்து கொள்ளு பயிர் எடுத்து அதுல வைங்க வச்சு மூட்டையா கட்டிக்கோங்க. இப்ப நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா இன்னைக்கு இரவே அதை தலையணை கடியில வச்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை இரவு அதை எடுத்து தலையை சுத்தி தூக்கி நீங்க தூர போட்டுறணும். இப்ப நாளைக்கு சதுர்த்தி அப்படின்னா இன்று இரவே நீங்க தலையணை கடியில வச்சுட்டு சதுர்த்தி இரவில் உங்கள் தலையை சுற்றி அதை முச்சந்தியில் கொண்டு எரிந்து விட வேண்டும். இல்ல ஓடும் நீர் இருந்துச்சுன்னா ஓடும் நீர்ல கொண்டு போய் போட்டுறணும். இந்த கொள்ள தலையணை கடியில வச்சு நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய பாதிப்புகள் நிச்சயமா நீங்கும். இதனால உங்க பிரச்சனைகள், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிக்கும். மறுபடியும் சொல்றேன், இப்ப நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமைனா சனிக்கிழமை இரவு தலையணை கடியில கொள்ள வைக்கணும். நாளைய தினம் புதன்கிழமைனா செவ்வாய்க்கிழமை இரவு நீங்க தலையணை கடியில கொள்ளு வைக்கணும். நாளைய தினம் சதுர்த்தி திதினா இன்றைய தினம், அதாவது சதுர்த்திக்கு முதல் நாள் இரவு நீங்க கொள்ளு பயிரை தலையணை கடியில வச்சுட்டு அன்றைய தினத்துல நீங்க இதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தணும். அவ்வளவுதாங்க. இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.